thethisollumseithi மே 20. ஆகச் சிறந்த படைப்பாளி திரு balumahendra பிறந்த நாள். சமகால வாழ்க்கையை சித்தரிக்கும் ஆகச் சிறந்த படைப்பாளி, ஒப்பற்ற கேமரா கவிஞன், எழுத்தாளர், தலை சிறந்த இயக்குனர் என பன்முகங்கள் உண்டு. மூடுபனி, மூன்றாம் பிறை, நீங்கள் கேட்டவை, rettaivaalkuruvi, வண்ண வண்ண பூக்கள், marupadiyun என அழியா காவியம் படைத்த பிரம்மா. தேசிய விருதுகளோடு இயக்கம், திரைக்கதை, படத்தொகுப்பு என 3 துறைகளிலும் விருது பெற்ற ஒரே கலைஞன் திரு balumahendra. அவர்களின் பிறந்த நாளை இந்நாளில் போற்றி வணங்குகிறது jayaax தொலைக்காட்சி. thethisollumseithi மே 20. இதே நாளில் வெளியான அந்நாள் திரைப்படங்கள். கேபி இயக்கத்தில் இளைய திலகத்தின் நடிப்பில் உருவான duet 94இலும், விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் arya, navdeep நடிப்பில் பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்த arinthumarriyaamalum 2005இலும், vishal srividya நடிப்பில் பெரும் வெற்றி பெற்ற maruthu 2016இலும் இதே நாளில் வெளியாகி சூப்பர் ஹிட் திரைப்படமாய் பாடல்களோடு நம் மனங்களை வென்றன. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayaax தொலைக்காட்சி. thethisollumseithi மே 20. 43ஆம் ஆண்டில் railpyanangalil டிஆரின் கதை, திரைக்கதை, வசனம், இசை, இயக்கத்தில் எவர்கிரீன் பாடலோடு உருவான railpyanangalil 81 மே 20 இதே நாளில் வெளியானது. ஸ்ரீநாத், ஜோதி, ராஜீவ் நடிப்பில் பலரையும் கல்லூரி காலத்து நினைவுகளை சுமக்க வைத்த திரைப்படம். 175 நாட்களை கடந்து மிக பெரும் வெற்றியோடு அனைத்து பாடல்களும் என்றும் பொக்கிஷமாய் 43ஆம் ஆண்டில் பயணிக்கும் இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayaax தொலைக்காட்சி. thethisollumseithi.